கார்த்திகை பெண்களும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் நாகங்களும் தினந்தோறும் வழிபடும் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய முருகன் கோவில் திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே வில்வாரணி என்ற ஊரில் குன்றின் மீது காட்சியளிக்கிறது. வள்ளி தெய்வானையுடன் அமர்ந்து முருகன் சிவபெருமானுக்கு நித்திய பூஜை செய்யும் தனிப்பெரும் ஆலயமாக இது திகழ்கிறது. மலைகளை எல்லாம் தனது மாளிகையாக கொண்டு வீற்றிருக்கும் ஆறுமுகன், பேரழிலன், மால்முருகன், மயில்வாகனன் இக்கோவிலில் தனித்தன்மையோடு சுயம்புவாக காட்சி தருகிறார். சிவனும் சிவமைந்தனான முருகனும் ஒன்றே என்பதை விளக்கும் இந்த அற்புதமான திருத்தலம் ஜவ்வாது மலையில் உருவாகி வங்கக்கடலில் சங்கமிக்கும் செய்யாற்றின் கரையோரம் கம்பீரமாய் காட்சி தருகிறது. அறுபடை வீடுகளிலும் வேலோடும் வில்லோடும் மயிலோடும் காட்சி தரும் முருகன் வில்வராணி நட்சத்திரகிரியின் நடுமலையில் வேலோடு நின்று நெடும் சிலையாக காட்சி தருகிறார். ஒருமுறை வாழை தோட்டத்தில் வல்லவன் முருகன் வில்லெடுத்து விளையாடிக் கொண்டிருந்த போது அவன் எய்த ஒரு அம்பு பர்வதமலையின் மீது பாய்ந்து அங்கு தவம் செய்து கொண்டிருந்த சபதர்ஷிகள் தலைகளை துண்டாடியது. அப்போது ரிஷிகளின் ரத்தம் ஆறாக வழிந்தோடிய நிலையில் முருகனின் அருளால் நன்னீராக மாறி தற்போது நதி நீராக ஓடி வருகிறது. விளையாட்டாய் வினை செய்ததால் சபதர்ஷிகளை கொன்ற பாவம் நீங்க அன்னை பார்வதியின் ஆலோசனை பெற்ற முருகன் இந்த வில்வராணி மலையில் அமர்ந்து சுற்றியிருந்த ஏழு மலைகளில் சண்டிகேஸ்வரரையும் ஏழு மலைகளில் சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த பதினான்கு ஆலயங்களுக்கும் வழிபாடுகள் செய்த சிவாச்சாரியர்களின் கனவில் தோன்றிய முருகன், நட்சத்திரகிரி மலையின் நடுவில் நான் சுயம்புவாக வீற்றிருக்கிறேன், நாடி வந்து என்னை வழிபட்டால் நட்சத்திர தோஷங்களை நீக்கி நல்லருள் புரிவேன் என்று அருள் கூறினார். நட்சத்திரகிரி மலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாகங்கள் வழிகாட்ட மலை மீது சப்பாத்தி கள்ளி புதரில் ஒரு சுயம்பு ரூபமாய் சர்வசக்தி படைத்த முருகன் காட்சி அளித்ததை அடுத்து அங்கே கோயில் எழுப்பப்பட்டதாக தல வரலாறுகளும் காஞ்சி புராணம் மற்றும் அருணாச்சல புராணங்களும் எடுத்துரைக்கின்றன. கதிரவனும் சந்திரனும் இந்த உலகில் உள்ளவரை தினந்தோறும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் நாகங்களும் என்னை வழிபடும் என்று முருகபெருமான் அருளியிருக்கின்ற இந்த ஆலயத்தில் கருவறையில் நாகபரணத்துடன் முருகரும் சுயம்பு ஆகிய சிவனும் ஒரு சேர காட்சி தருகின்றனர். மலையின் கீழ் இருந்து இருநூற்று இருபத்தி ஏழு படிகள் கடந்து சென்றால் கந்தன் குடியிருக்கும் கருணை மிகுந்த இந்த கோவிலை அடையலாம். இக்கோவிலில் உள்ள சுயம்பு முருகனை வழிபட்டால் நாகதோஷம், புத்திர தோஷம் மற்றும் கல்யாண தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கை கொண்ட பக்தர்கள் கிருத்திகை தோறும் இந்த நட்சத்திரகிரி மலையை வலம் வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சில ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற இக்கோவிலில் குடமுழுக்கின் போது மலேசியா நாட்டில் உள்ள முருகன் சிலையை போல் நாற்பத்தி இரண்டு அடி உயர முருகன் சிலையை பக்தர்கள் இங்கு எழுப்பி குன்றின் அழகை மேலும் கம்பீரமாக்கியுள்ளனர்.
இக்கோவிலில் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு தேன் அபிஷேகம் செய்து சம்பா சாதம் படைத்து செவ்வரளி மாலை சாற்றி அன்னதானம் செய்து வழிபடுபவர்களின் நாகதோஷம், புத்திர தோஷம், திருமண தோஷங்கள் அகலும் என்பது ஐதீகமாகும். பக்தர்களின் ஜாதகத்தில் ஒரு கிரகம் படுமோசமாக நீச்சகத்தில் இருந்து அதனால் எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்து வந்தாலும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் நீங்கள் இந்த நட்சத்திர கோவிலுக்கு சென்றே தீர்வீர்கள் என்பதும், அப்படி செல்லும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடந்தே தீரும் என்பதும் நிச்சயம். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக திருவண்ணாமலை செய்தியாளருடன் கலைமாமணி நந்தகுமார்.